ஈரோட்லேருந்து சிதம்பரம் வந்துட்டு இருக்கும்போது
விருத்தாச்சலம் பைபாஸ் ரோட்டில்
தூரத்துலேருந்து பார்க்கும்போதே பெரிய பால் கேன் வந்து நிற்க வச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு கடையை பார்த்தோம். அந்த கடை தான் வந்து தாயில்பட்டியின் கிருஷ்ணா பண்ணை பால். இந்த பால் கேனு கீழே வந்து பார்த்திங்கன்னா டீ காஃபிலாம் போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி உள்ளே போகும்போது சூடாக காஃபி, டீ, ஸ்நாக்ஸு, ஸ்வீட்டு, காரம்னு சொல்லி ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் கொடுத்துருந்தாங்க. முக்கியமான விஷயம், வரலாற்றின் சுவை மீண்டும் உங்கள் கையில் அப்படின்ற வாசகம் என்னை ரொம்பவே கவர்ந்தது. இவங்களோட ஆம்பியன்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. சிம்பிளாக இருந்தாலும் நல்லா நீட்டாக வச்சுருந்தாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா குழி பணியாரம், சாம்பார் வடை, மெது வடை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காராமணி பயிர் சுழியும், கூடவே வந்து காலிஃப்ளவர் பக்கோடான்னு சொல்லி ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் அப்பப்போ கிடைக்கிற ஐட்டம்ஸ் அவங்க கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணியாரத்துக்கு சட்னி, சாம்பார், அப்புறம் வந்து 2 வகை சட்னி கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இவங்கக்கிட்ட ஃபஸ்ட்டு 3 காஃபி ஆர்டர் பண்ணோம். காஃபி ரேட் வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா. அந்த காஃபி வந்து அவ்வளோ அருமையாக இருந்தது. இவங்கக்கிட்ட டீ வந்து 15 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. கூடவே வந்து நாங்கள் சாம்பார் வடை 2 ஆர்டர் பண்ணோம். இவங்களே வந்து ஃப்ரான்ச்சைஸும் கொடுத்துட்ருக்காங்க. அது என்ன தாயில்பட்டியின் கிருஷ்ணா பண்ணை பால் அப்படின்றது எனக்கு வந்து வித்தியாசமாக இருந்தது. அந்த பேர் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்கேயே வந்து அவங்க ஒரு ஹிஸ்ட்ரி போட்டிருந்தாங்க. வெள்ளையர்களோட ஆட்சி காலத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் வந்து தாயில்பட்டியில் அப்படின்னு சொல்லி ஒரு குக்கிராமம் இருந்தது. அங்கே வறுமையின் காரணமாக கிருஷ்ணா அப்படின்ற ஒருத்தர் வந்து ஒரு மாடு வாங்கி பண்ணை வச்சு பால்லாம் வந்து விற்றுட்டு இருந்தார். ஆனால் அதுக்கப்புறம் காலம் போன போக்கில் அவங்களோட பசங்க அதை வந்து பார்க்க மறந்துட்டாங்க. எல்லாரும் வேறு வேறு தொழிலுக்கு போயிட்டாங்க. ஆனால் அவங்க பசங்களோட பசங்க, அதாவது பேரன்கள், அந்த கிருஷ்ணா அவர்களுடைய பேரன்கள் வந்து தன்னுடைய தாத்தா நினைவாக இந்த தாயில்பட்டியில் கிருஷ்ணா பண்ணை பால் அப்படின்ற பேரில் இந்த மாதிரி காஃபி ஷாப் நடத்திட்டுருக்காங்க. இதுவுமே வந்து அவங்களோட ஒரு ஃப்ரான்ச்சைஸ் தான். ஃப்ரான்ச்சைஸ் என்கொயரிக்கான நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் காஃபி ஆர்டர் பண்ணோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த மொச்சப்பயிருடைய சுண்டல், கூடவே வந்து சாம்பார் வடை, மெது வடை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் அன்னன்னைக்கு என்ன பயிர் வகைகள் கிடைக்குதோ அது மொச்சை பயிராகட்டும், காராமணி ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து நிலக்கடலை ஆகட்டும், இந்த மாதிரி பயிர் வகைகளை அன்னன்னைக்கு கொடுத்துட்ருக்காங்க. சாம்பார் வடை ரொம்ப அருமையாக இருந்தது. அதுவும் அந்த சாம்பார் வந்து சொல்லவே வேணாம், நல்ல திக்காக சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னோடய சின்ன வயசில் வந்து இந்த பால்காரங்க அப்படின்னாவே வந்து அவங்க ஒரு அலுமினியத்தில் வாளி எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த வாளியை வந்து இந்த கடை எனக்கு ஞாபகப்படுத்தினது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலப்போக்கில் பால்காரங்களே வந்து
ஃபைபர்லேயும் பிளாஸ்டிக்லேயும் வாளி எடுத்துக்கிறாங்க.
ஆனால் இந்த கடையை வந்து தூரத்துலேருந்து பார்க்கும்போதே அந்த வாளியை பார்த்து தான் நான் இந்த கடைக்கே நான் போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன். ஏன்னா அந்தளவுக்கு வித்தியாசமாக கொடுத்துருந்தாங்க. முக்கியமான விஷயம், இவங்க வந்து ஸ்பெஷலாக ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பணியாரம், வடை, காலிஃப்ளவர் சில்லி, சுழியம் அப்படின்னு சொல்லி எது வாங்கினாலும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மந்தார இலையில கப்பு மாதிரி செஞ்சு அதில் தான் கொடுத்துட்ருக்காங்க. அதுவுமே எனக்கு இந்த கடையில் ரொம்ப பிடிச்சிருந்தது. முக்கியமான விஷயம், இந்த கடையோட ஃப்ரான்ச்சைஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த கடையை தான் நான் ஃப்ரான்ச்சைஸாக பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது கிடையாது. நிறைய கருப்பட்டி காஃபி அந்த மாதிரி பார்த்துருக்கேன். ஆனால் தாயில்பட்டியில் கிருஷ்ணா பண்ணைப்பால் அப்படின்ற கடையை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்ப வித்தியாசமாகவும் இருந்தது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்தது. இந்த வீடியோ இந்த கடையோட ப்ரமோஷனுக்காக கிடையாது. நான் பர்சனலாக இந்த கடைக்கு போயிருந்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்றதுனால இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.